Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போது அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே டிக்கெட் தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல் விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள குரு சரண் சிங். எஸ், கிட்டத்தட்ட வந்து அவங்க பஞ்சாபில் ரொம்பவே வந்து மிகப்பெரிய ஒரு டிவி சேனலில் மிகப்பெரிய ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருக்கிறவர் தான். அப்படி இருக்கும் சமயத்தில் அவர் வந்து மிக ஒரு படங்கள், அது மட்டும் இல்லாமல் சீரியல்ஸ் அப்படின்னு சொல்லி வெப் சீரியல்ஸ்னு சொல்லி நிறைய விஷயங்களை கமிட் ஆகி ரொம்பவே வந்து பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருக்கும் ஒன் ஆஃப் the ஆர்டிஸ்ட்டாக இருந்துகிட்டு இருக்காரு. பட் ரீசெண்டாக 4 நாளாக அவரை காணோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், அவங்க அப்பா எல்லாருமே இப்போ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ குருசரண் சிங்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து அவர் எல்லாமே வந்து பக்காவாக பண்ணிகிட்டு இருப்பார்ப்பா. இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, டெல்லியிலேருந்து அவர் திடீர்னு மும்பை போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போனார். ஸோ போனதுலேருந்தே வந்து அவரை காணோம், அவர் ஃபோன் பண்ண கூட இல்லை, ரீச் ஆகிட்டேன்னு சொல்லி என்ன நடந்துச்சுன்னு தெரிலன்னு சொல்லி அவங்க ரொம்பவே பதறி போயிருக்காங்க. ஸோ இதனால் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிசிடிவி கேமராலாம் செக் பண்ணும்போது அவர் உண்மையாகவே மும்பையிலேருந்து ஃப்ளைட்டில் வந்து இறங்கியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து சிசிடிவி கேமராலையுமே அவர் வந்து கிராஸ் பண்ணி போன மாதிரியும் தெரிஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் கூட அங்கேருந்து அவர் வந்து எதனா சம்திங் ஆகிட்டு அங்கேருந்து போயிட்டாரா, அப்படி இல்லை அப்படின்னா யாராவது கடத்திட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி இப்போ பெரிய ஒரு போராட்டங்களில் எல்லாமே வந்து பார்த்துட்ருக்காங்க. இந்த மாதிரி எப்படி நடந்திருக்கும்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி. பட் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே அவர் வந்து மனநலம்லாம் எதுவுமே பாதிக்கப்படலை, அவர் ரொம்பவே வந்து தெளிவாக தான் இருப்பார். ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் அவர் எப்படி இப்படி போயிருப்பாருன்னு தெரியல, எங்கே போனாருன்னு தெரியல, யாரோ கடத்திட்டாங்க கன்ஃபார்மாக. ஸோ தயவுசெய்து அவரை கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு பொறுமையாக வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படி இருக்கும் சமயத்தில் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், போலீஸார் இப்போ எல்லாருமே ரொம்ப தீவிர வேட்டைகளை ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவர் எங்கேயா பார்த்தீங்கன்னா மறக்காமல் வந்து நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாப்பு குக்கு டூப்பு குக்கு. ஸோ அந்த ஷோ வந்து கிட்டத்தட்ட குக் வித் கோமாளியிலே மாதிரியே இருக்க ஒரு ஷோ. அது வந்து நம்மளோட சன் டிவியில் தொடங்கப்பட்டிருக்கு. அந்த ஷோ கண்டிப்பாக ஹிட் ஆகும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இதுதான் வந்து மீடியா மேசனோட ஒரிஜினல் ஷோ. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் கண்டிப்பாக ஹிட் பண்ணுவாங்க. ஸோ நம்மளோட சன் டிவி பழைய மாதிரி டாப் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷோவுக்கு நம்மளோட வடிவேலு சாரை வந்து குக்காக கூப்பிட போகிறாங்க அப்படின்றது ரொம்பவே வந்து அதிர்ச்சிக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. வடிவேலு சாரா அப்படின்னா எஸ், கிட்டத்தட்ட வந்து அந்த ஷோ வந்து ஒரு பெரிய லெவலில் போகணும் அப்படின்னா ஒரு பெரிய செலிப்ரிட்டின்னு ஒருத்தன் கண்டிப்பாக இருக்கணும். அந்த சமயத்தில் கண்டிப்பாக வந்து வடிவேலு சாரை கூப்பிட்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சிருக்காங்க. ஸோ அதனால் வடிவேலு சாரை கான்டாக்ட்டுமே பண்ணியிருக்காங்களாம். பட் இருந்தாலும் கூட வடிவேலு சார் மிகப்பெரிய ஒரு தொகையை வந்து அவர் வந்து ரொக்க பணமாக சம்பளமாக கேட்டதுனால ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஒருவேளை அந்த பணத்தை கொடுக்கும் பட்சத்தில் வடிவேலு சார் கண்டிப்பாக அந்த ஷோக்கு வருவார் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அதுவும் குக்கா. அப்படி இருக்கும் சமயத்தில் கண்டிப்பாக அந்த ஷோ வந்து டாப் லெவலில் போயிடும். வடிவேல் சார் வந்துருந்தாங்கன்னா டிஆர்பியுமே பிச்சுக்கிட்டு போயிடும். கண்டிப்பாக விஜய் டெலிவிஷனில் இருக்க குக் வித் கோமாலே ஓவர்டேக் பண்ணிடும் அப்படின்றது பெரிய லெவலில் நம்பிக்கையுடைய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.